கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதி ஊர்வலம் தொடங்கியிருக்கிறது. அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். ரேவதி, வணக்கம். இறந்த பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் இப்ரானி. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்திருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் நேற்று முன்தினம் மாலை அவரது வீட்டிற்கு அருகிலேயே 6 பேர் கொண்ட கும்பலால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து உயிருக்கு போராடியவரை தனியார் மருத்துவமனையில் அனுமதித்த போதும் அவரது சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்த நிலையில் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அவரை கொண்டு வந்து அவருக்கு உடற்கூறு ஆய்வு நடத்தப்பட்டு அவரது உடல் பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதாவது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய இடத்தில் அவரது உடலை புதைக்க வேண்டும் என்று அனுமதி கோரப்பட்டது. அதற்கு தொடர்ந்து வழக்கு நிலுவையில் இருக்கப்பட்டு ஒத்திவைக்கப்பட்டு தொடர்ந்து அந்த பகுதி பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியாக இருப்பதன் காரணமாக அனுமதிக்க முடியாது என்று அனுமதியும் மறுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் கொத்தூர் பகுதியில் உள்ள 1 ஏக்கர் நிலத்தில் உடலை அடக்கம் செய்து மணிமண்டபம் கட்ட கிராம பஞ்சாயத்து தலைவர் அவசர கூட்டம் கூட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதன் காரணமாக அதன் அடிப்படையில் அங்கு அவரது உடலை அடக்கம் செய்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது. காவல்துறை இதற்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தரப்பில் அனுமதியும் வழங்கப்பட்டது. குறிப்பாக நீதிபதி பவானி சுப்பராயன் இதற்காக அனுமதியும் அளித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது பெரம்பூரில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து அவரது உடல் அந்த இறுதி ஊர்வலத்திற்காக இறுதி மரியாதை செலுத்தப்பட்டு அந்த வாகனத்தில் ஏற்றப்பட்டு அவரது ஆதரவாளர்கள் புடைசூழ கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் உடனே இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து வீர வணக்கம் என்ற கோஷங்களை எழுப்பியவாறு இந்த இறுதி ஊர்வலம் தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. பெரம்பூரில் இருந்து திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பொத்தூர் என்ற இடத்தில் அவரது இறுதி மரியாதை நிகழ்வானது நடைபெற இருந்து அவருக்கு அடக்கம் செய்யும் நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து மணிமண்டபம் கட்டுவது தொடர்பாக அங்கிருக்கக்கூடிய அரசு தரப்பிலும் அனுமதி கேட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்று உயர்நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடலை அமைதியான முறையில் அடக்கம் செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மாவட்ட ஆட்சியர் எடுக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டது. அதனை அடுத்து பல்வேறு கட்சி தலைவர்களும் நேற்றிலிருந்தும் நேரடியாக மருத்துவமனையிலும் சரி இங்கும் சரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர், காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என ஒவ்வொரு கட்சி தலைவர்களுமே நேரடியாக வந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு மரியாதை செலுத்திவிட்டு இந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அது மட்டுமின்றி பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதியும் இன்று காலை நேரடியாக வந்து ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், திமுக அரசு இதனை கவனத்துடன் எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்றெல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து திமுக அரசு மீது சட்ட ஒழுங்கு பிரச்சனை எழுந்திருக்கிறது, சட்ட ஒழுங்கு பாதிப்படைந்திருக்கிறது என்று எதிர்கட்சி தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது அனைத்து கட்சியினருமே சிபிஐ வழக்காக இதை மாற்ற வேண்டும் என்று தெரிவித்து வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் அவரது இறுதி ஊர்வலமானது தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. பல்வேறு சிக்கல்களுக்கு பிறகு ஆயிரக்கணக்கானோர் வரிசையில் காத்திருந்து அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வானது நேற்று இரவு இங்கு கொண்டு வந்ததிலிருந்து நடைபெற்று வந்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது அவரது இறுதி ஊர்வலம் தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து அந்த வழக்கு தொடர்பாக 8க்கும் மேற்பட்டோர் சரணடைந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களிடம் தனிப்படையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே ஆற்காடு சுரேஷ் என்ற ஒரு ரவுடி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டதன் காரணமாகவே, முன்பகை காரணமாகவே இந்த கொலை நடந்ததாக அவர் தெரிவித்ததாகவும் காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து மற்ற கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் தரப்பில் மற்றும் அவரது ஆதரவாளர்களும் சரி சிபிஐ வழக்காக இதனை மாற்ற வேண்டும், உண்மையான குற்றவாளிகள் அவர்கள் அல்ல, யார் இதனை செய்ய தூண்டிவிட்டார்களோ அவர்களை கண்டறிய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த சூழலில்தான் அவரது மனைவி மற்றும் குழந்தையின் நலனை கண்டு இந்த அடக்கம் செய்யும் நிகழ்வானது இன்றைய தினமே நடைபெற வேண்டும், நாளை இந்த பள்ளி திறக்கப்பட வேண்டும் சூழலும் இருக்கிறதன் காரணமாக அடக்கம் செய்வதற்கு நல்ல இடத்தை கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து தெரிவித்திருந்தார்கள். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைமை அலுவலகத்தில் புதைக்க வேண்டும் என்றது அவர்கள் தொடர்ந்து கோரிக்கையாக இருந்தது. அது பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய இடமாகவும் குறுகலான இடமாகவும் இருந்ததன் காரணமாக மாநகராட்சியும் சரி நீதிமன்றமும் சரி அனுமதி அளிக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து பொத்தூரில் இருக்கக்கூடிய, அதாவது செங்குன்றம் பகுதி பொத்தூரில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் தற்பொழுது அடக்கம் செய்யும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அடுத்த கட்டமாக மணிமண்டபம் கட்டுவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அரசிடமும் அனுமதி பெற்று அந்த நிகழ்வு நடைபெறும் என்றும் தற்பொழுது ஊர்வலகமாக எடுத்து செல்லப்பட்ட அவரது உடல் அந்த பொத்தூர் பகுதியில் அடக்கம் செய்யப்பட இருக்கிறதாகவும் பௌத்த மத அடிப்படையில் இந்த நல்லடக்கம் நிகழ்வானது நடைபெற இருப்பதாகவும் அவர்கள் ஆதரவாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யுவராஜ்.
மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதி ஊர்வலம் தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.